தான் அண்ணின்னு கூட பார்க்காம கொழுந்தனாருங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச வேலையால இப்ப இவங்க உயிரோட இல்ல. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே காட்டுக்கூடலூர் கிராமத்தை சேர்ந்தவர் 39 வயசாகிற கோபாலகிருஷ்ணன். இவரோட மனைவி தான் 34 வயசாகிற தமிழரசி. இவங்களுக்கு 2 மகன்களும் இருக்கிறாங்க. இந்த கோபாலகிருஷ்ணன் தமிழரசியை விட்டு பிரிஞ்சு வேறொரு பொண்ணை மேரேஜ் பண்ணிக்கிட்டு சென்னையிலேயே செட்டில் ஆயிருந்திருக்கிறாரு. ஆனா தமிழரசி தன்னோட குழந்தைகளை வச்சுக்கிட்டு மாமியார் வீட்டிலேயே இருந்திருக்கிறாங்க. அந்த வீட்டுல கோபாலகிருஷ்ணனோட 2 தம்பிங்க முருகானந்தம், பாலகிருஷ்ணன் அப்படின்னு எல்லாருமே ஒன்னா சேர்ந்து வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் கணவரை பிரிஞ்சு வாழ்ற தமிழரசி கிட்ட தன்னோட அண்ணின்னு கூட பார்க்காம முருகானந்தமும் பாலகிருஷ்ணனும் அடிக்கடி அவங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துட்டே வந்திருக்கிறாங்க. இதனால கோபமான தமிழரசி 2 பேர் மேலையும் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்திருக்கிறாங்க. அப்போதான் முருகானந்தம் மட்டும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டிருக்காங்க. பாலகிருஷ்ணன் தப்பிச்சு ஓடி தலைமறைவா இருந்து முன்ஜாமீன் வாங்கியிருந்திருக்காரு. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாலேங்கிற கோபத்துல பாலகிருஷ்ணன் நவம்பர் 30ஆம் தேதி வீட்டுக்கு வந்து தமிழரசியை கத்தியால வெட்டினதுல அவங்க சம்பவ இடத்துலயே இறந்து போயிருக்காங்க. இப்படிப்பட்ட சம்பவத்தை பண்ண பாலகிருஷ்ணனை இப்ப போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டிருக்காங்க.